வணக்கம். அணிப்புகழ் 1800லே 492வது புகழாகும். செந்தில் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தத்த தனதன தனந்தனன தனன தத்த தனதன தனந்தனன தனன தத்த தனதன தனந்தனன தனன தனதான. வெப்பத் தொளியது முழன்று மருவிவிட சிற்றக் கயல்விழி திறந்திளைஞர்கள் உளம் விக்கற் கொளமதி முகந்தெளியும் மகளிர் அகமோடு. வெட்கத்துடன் இணை உறும் பரிவில் அழுகி தக்க பொருள் தர விசைந்துறவதரிய விசித்திரமுடன் நலஞ்சல் அகல மலர நகையாடி. துப்பு கெழுமள விழுந்தருண மனைவி மக்கட் பழி சொல திருந்தி விதி வழியில் தொற்று துயரோடு சுருங்கி மதி விரிய உயிர் வாழின். சுத்தத் தமிழ்மொழி மிகும் புகழில் உனது மொத்த பெருமைகள் வரைந்தெழுவு முதல் சொர்க்கப் பதிவரை விளம்பி தினம் மகிழ மறவேனே. முப்பத்தொரு மூ வழியும்பர்கள் உனதடி பற்றித் தொழுகனல் கனிந்துளம் மதுநினை முக்கட் பரமனில் அருந்தமிழ் அருளிய குருவாகி, முக்கட் பரமனில் அருந்தமிழ் அருளிய குருவாகி. முற்பட்டுனை துதி செய்யும் சிறிய மதலை சொற்றச் சதகமது செந்தில் நகர்தனிலும் முக்கிய பொருளென குழந்தை வடிவில் எழும் அறிவோனே. அப்பத்தவல்கடற் சுண்டல் உள முடு படைத்திட்டவரின் நகமுன்றிடும் அனுபவ அப்பற்றுலகரி முகன்ற அனுபவம் உலவும் இளையோனே. அப்பற்றுலகரி முகன் தன்னுடன் உலவும் இளையோனே. அற்பத்தவுணர் குடிகொன்ற அமர சிறைகள் விட்டு சமசெய தகுந்த அயில் உடைய அர்த்தத் தழகமைய குஞ்சரி மணமருள் பெருமாளே. அர்த்தத் தழகமைய குஞ்சரி மணமருள் பெருமாளே முருகா முன்வா வேண்டும் அடியவர்க்கு வேண்டிய வண்ணம் வேண்டிய யாவும் தந்திடவா முருகா.